நானும் பாசிட்டிவாக இருக்கேன். எனக்கு போய் போய் வாங்க. இதே ஒரு ஆள் சொல்லி சொல்லி வாங்க. வருத்தம்னா வருத்தம் எல்லாரும்.
ஆமாம் ஆமாம், போய் அவங்கள பார்க்கணும்.
வரிசையில் வந்து வாங்க, வரிசைக்கு வாங்க. இருக்கட்டுங்க, உதவி தாங்க. நமக்கு எதுக்கு போசெல்லாம் வேணாம். மதுரையிலே நான் இப்போ ட்ரெஸ்ட்டு பண்ணி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வெளியில் யாருக்கு தெரியுதா?
தெரியல.
மதுரையில் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
எ ஆ பெத்தானியாபுரம், சம்மட்டிபுரம்.
காளவாசல் பக்கம் ரோட்டில் படுத்துக்க வந்துடுவேன். சம்படிபுரம் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் கொடுத்துட்ருக்கேன் நான்.
நம்ம வீடு எங்கே?
நம்ம வீடு சம்படிபுரம். ஜெர்மான்ஸ் இருக்கலாம் அந்த இறக்கத்தில் ஃபாரின் பண்ணி தான் வருது நமக்கு.
பெரிய ஆளப்பா.
இறக்கேச்சு ஐயாவோட உத்தரவை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவருக்கு உத்தரவு கொடுத்தாரு.
அவ்வளோதான்.
ஆமாம்,
எத்தனை வருஷம் ஆச்சு ட்ரஸ்ட்டு?
யார் ஓப்பன் பண்ணி அப்போ தான் ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு ஆள் ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு.
ஆ
நான் செய்கிற சேவையை பார்த்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு.
ஆ
நல்லா பண்ணுறேன் இடான்னு.
அவ்வளோதான்
பத்து ரூபா காசு இல்லைனாலும் அவங்களுக்கு பண்ணுவேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நான் நடந்து கூட ஊருக்கு போயிடுவேன்.
பார்த்தேன் உங்கள் ஸ்டேட்டஸ்லாம்.
ம், போட்டு விடுவேன். உங்கள்கிட்ட கொடுத்தா பழைய துணி கொடுத்துருவீங்களா?
ம்
சரி, அடுத்து வந்து நான் ஒரு மூடை எடுத்து வைக்கிறேன்.
ம்
கார் வந்து நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறேன்.
ம் ஃபோன் பண்ணுங்கள், நம்பர் தான் இருக்குல்ல.
நைட்டியெல்லாம் வாங்கி கொடுத்தா எந்த சைஸில் வாங்கி தரணும்?